இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற 186 அரசியல் கட்சிகளை கூட நான் சொல்வேன், அவரவர்கள் ஏதோ அவர் சார்ந்த சாதிக்கோ, அவர் சார்ந்த மதத்திற்கோ, அவர் சார்ந்த அரசியல் இயக்கத்துக்கோ உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடி 4 நாள் ஜெயிலுக்கு போயிருப்பான், 2 வழக்கு வாங்கியிருப்பான், 2 சந்திச்சிருப்பான், 2 இடத்த கொடி பறிச்சிருப்பான், 2 ஊர்ல சாலை மறியல் பொண்ணு பொண்ணு போலீஸ்காரங்கிட்ட உத வாங்கியிருப்பான், லட்டி வாங்கியிருப்பான், கண்டிஷன் மேல கையெழுத்து போட்டிருப்பான் கன்னியாகுமரியில் போய். ஏன்னா நான் போட்டேன் கன்னியாகுமரியில். ஆனா எதையுமே செய்யாம 40 வருஷம் சினிமாவில் நடிச்சு பல நூறு கோடிகளை சம்பாரிச்சு வாழ்க்கையில எல்லா விதத்திலும் செட்டில் ஆயிட்டு இன்னைக்கு என் தமிழ் இளைஞர் கூட்டம், மாணவர் கூட்டம், என் தாய்மார்களின் கூட்டம் ஒரு சினிமா மோகத்தால் கட்டுண்டு கிடக்கிறார்கள் என்பதற்காக, தனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதற்காக நேர பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் நிற்க மாட்டேன், கவுன்சிலர் தேர்வுக்கெல்லாம் நாங்கள் நிற்க மாட்டோம், உள்ளூராட்சி தேர்தலாம் சந்திக்க மாட்டோம், நகரமன்றம் மேயர்லாம் எங்களுக்கு வேண்டாம், எம்எல்ஏ பதவி எம்பி பதவியெல்லாம் வேண்டாம், நேரா செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில தான் எங்க வண்டி போய் நிற்கும் அப்படின்னு சொன்னா இது நியாயமா? இதுவா ஜனநாயகம்? ஆக நான் நடிகர்களை மீண்டும் சொல்கிறேன், நடிகர்களை குறை சொல்ல மாட்டேன். உங்கள் உறவுகளாக இப்படி போறான்ல, கர்ப்பிணி தாயா, கை குழந்தையா, பெண் பிள்ளைகளா, ஒரு 5-6 பெண் பிள்ளைகளுக்கு மயக்கம் போட்டு ஊந்துச்சு பாவம். அதுல யாரோ 2 புண்ணியமா கையை பிடிச்சி தூக்கி கூட்டு போறான், அப்ப அது மேல ஏறி மிதிச்சுட்டு போறான். அதை ஒரு பத்திரிகை நண்பர்கள் படம் எடுக்கிறான். உடனே அங்கிருந்து ஒருத்தன் வந்து அந்த பத்திரிகை நண்பரை மிரட்டுறான். இதுவா நீங்கள் கற்றுத்தருகின்ற அரசியல் பண்பு? இது அரசியல் பண்பாடு? இதுவா அரசியல் நாகரிகம்? ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இந்த தமிழர் நிலத்தின் உரிமைகளுக்காக சமரசமற்று வெகு மக்களை இது போன்று அணிதிரட்டி போராடுகின்ற ஒரு அரசியல் இயக்கமாக வளர்ந்து வருகிறது. இந்த சேலத்தில் மட்டும் இதுமாரி இணைப்பு விழாக்கள் கூட்டம் ஒரு 10 கூட்டம் நடத்திருக்கிறேன். இப்ப கடந்த ஓராண்டு மட்டும் தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பேர் இணைகிறாங்க. எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சினா, இந்த மாதிரி மேலே ஏறுறவன், மரத்தில் ஏறுறவன், பிரேனை உடைக்கிறவன், கிரேனை உடைக்கிறவன், பேரிகாட்டை உடைக்கிறவன், வாட்டர் பாட்டில தூக்கிட்டு போறான். சேர் போட்ட சேரை பூரா தூக்கிட்டு போட்டான். 10,000 சேரு காணாம், எங்க தூக்கிட்டு போறான் கேட்க முடியல, கேட்டா அடிக்க வரான்றாங்க. இப்படியேப்பட்ட ஒரு கூட்டத்துக்கும் நடுவில் பீடி குடிக்காம, சிகரெட் அடிக்காம, கஞ்சா அடிக்காம, குவார்டர் ஆஃப் புல் அடிக்காம இன்னைக்கு ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் அணி அணியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகிறது என்று சொல்ற ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கு. ஆக இந்த தலைவர்கள் இவர்களையெல்லாம் அணி அணியாக திரட்டிய எனது உறவுகளே, நீங்கள் அவர்களை முறைப்படுத்துங்கள், அவர்களை ஒழுங்கு செய்யுங்கள், அரசியல் தலைமை பண்புகளை வார்த்தெடுங்கள்.